விஜயகாந்த் படத்தில் கலைஞர் சொன்ன கரெக்ஷன் முடியாது என மறுத்த இயக்குனர். விஜயகாந்த், கருணாநிதி இந்த மாதிரி லெஜண்ட்ஸ்லாம் வாழ்ந்த இடம்தாங்க இது. கருணாநிதி சினிமாவில் எவ்வளோ ஆர்வம் உள்ளவருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் எழுதாத எழுத்தாங்க, தமிழில் விளையாண்டவருங்க அவர்லாம். அவர் எழுதின பாட்டாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி அவ அப்படிப்பட்ட அவர் எந்த இயக்குனருக்கு கரெக்ஷன் சொன்னார், அதை எந்த இயக்குனர் கேட்காம போயிட்டார்? வாங்க இன்றைக்கான வீடியோவில் போய் பார்க்கலாம். விஜயகாந்த் நடித்த ஒரு படத்தை பார்த்துவிட்டு கலைஞர் கருணாநிதி அந்த படத்தில் ஒரு சின்ன கரெக்ஷன் இருப்பதாக கூற, இப்போதைக்கு அதை பண்ண முடியாது என சொல்லி மறுத்து இருக்கிறார் இயக்குனர். அந்த ஒரு சம்பவம் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வைரலாக வருகின்றது. அது வேறு யாரும் இல்லை, இயக்குனர் விக்ரமன். விக்ரமனை பொறுத்த வரைக்கும் கருணாநிதியுடன் மிகவும் நெருக்கமான தொடர்பு கொண்டவர். விக்ரமன் இயக்கிய பெரும்பாலான படங்களையும் கலைஞர் கருணாநிதிக்கு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது போட்டு காண்பித்திருக்கிறாராம். அத்தனை படங்களையும் பார்த்துவிட்டு கருணாநிதி விக்ரமனை பாராட்டவும் செய்திருக்கிறாராம். அவருடைய ஆட்சி கவிழ்ந்து புதிய ஆட்சி உருவான நேரத்தில் அதிலிருந்து விக்ரமன் படங்களை கருணாநிதிக்கு பார்த்ததே இல்லையாம். ஆட்சியில் இதை கூட ஒரு மேடையில் விக்ரமனை பார்க்கும் பொழுது கருணாநிதி, இப்பொழுது நான் ஆட்சியில் இல்லாததால் தான் படத்தை போட்டு காட்டவில்லையா என கிண்டலாக கேட்டாராம் கருணாநிதி. ஒரு சமயம் வானத்தை போல திரைப்படத்தின் முதல் நாள் ஷோவை கருணாநிதிக்கு போட்டு காண்பித்திருக்கிறார் விக்ரமன். மறுநாள் ரிலீஸ். முதல் நாள் படத்தை பார்த்த கருணாநிதி படத்தில் ஒரு சின்ன கரெக்ஷன் சொல்லியிருக்கிறார். அதற்கு விக்ரமன், இப்போதைக்கு இந்த கரெக்ஷன் பண்ண முடியாது தலைவரே என்று கருணாநிதியிடம் கூறியிருக்கிறார். சரிப்பா நீ பார்த்துக்கோ என சொல்லிவிட்டு சென்றாராம். அதன் பிறகு படம் ரிலீஸ் ஆகி மூன்று நாள் கழித்து அதிகாலையில் விக்ரமனுக்கு ஃபோன் செய்து, படம் நன்றாக போய்க் கொண்டிருப்பதாக கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள், சந்தோஷமாக இருக்கிறது என்று கூறினாராம். பின் விக்ரமன் கருணாநிதியிடம், சில இடங்களில் படம் திருட்டு நடக்கிறது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க தலைவரே என்று கூறியிருக்கிறார். அதற்கு கருணாநிதி, என் ஆட்சியில் சினிமாவிற்கு நல்லது பண்ணி கொண்டிருக்கிறேன், ஆனால் இன்னும் ஏதாவது குறைகளை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் என கூறியதோடு திருட்டு நடக்காதவாறும் கண்ட்ரோல் செய்தாராம். இப்பெல்லாம் நம்மளால் வந்து திருட்டு படத்திருட்டெல்லாம் நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஈஸியாக ஒரு படத்தை ரிலீஸ் ஆன அடுத்த பத்து நிமிஷத்தில் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது இப்போ வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ ஆனால் கருணாநிதி எவ்வளோ சாமர்த்தியமாக எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு பாருங்களேன். அவர் ரொம்ப பெரிய லெஜெண்டுங்க. அதோட இந்த லெஜெண்டும் இருக்காருங்க விஜயகாந்த். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே பெரிய விஷயமாக தாங்க இருக்கும். அதை பற்றி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு பேசுகிறேன். இதே போல் மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.